மகளே என் மருமகளே அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அடுத்து வர கதை சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் சின்ன தம்பி துளசி கிட்ட அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை பற்றி பேசுனாங்க. அது சம்மந்தமாக சின்னையா கொடுத்த வாக்கை பற்றியும் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்ட துளசி வந்து சின்னையாவோட வாக்கை நான் காப்பாற்றுறேன், அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். கண்டிப்பாக அந்த ப்ரொமோவில் காட்டின மாதிரி ஃபோட்டோவை வந்து துளசி ஒரு வேளை பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னு கேட்டாக்க இப்போ கதையில் செம்ம பெரிய ஒரு ட்விஸ்டான ஒரு விஷயத்தை இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு ப்ரொமோவாக காட்டிட்டாங்க. அதை வச்சு பார்க்கும்போது துளசிக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருமோ, ஆனால் வெளியில் அதை சொல்ல முடியாமல் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பரஞ்சோதி இருக்கார்ல, அபிராமியோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே சிவகாமியோட வீட்டுக்கு போய் அவங்க மாமா அவங்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கவர் வந்து பேசுகிறாரு. இன்றைக்கான எபி ப்ரொமோவில் அவங்க பேசும்போது என்னை மன்னிச்சிருப்பா, நான் உனக்கும் அபிராமிக்கும் பெரிய துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா முத்து வந்து உங்களோட குழந்தை கிடையாது, அதாவது அபிராமியோட குழந்தை கிடையாது, அவங்க வந்து சிவகாமியோட குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்குற பரஞ்சோதி வந்து அப்படியே அதிர்ந்து போகிறாரு. என்ன மாமா சொல்கிறீங்க, என்ன மாமா சொல்கிறீங்கன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிர்ந்து போய் அதிர்ந்து போய் கேட்குறாரு. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அடுத்து ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட குழந்தை, அதாவது அபிராமியோட குழந்தை வந்து அந்த வளர்கிற இடம் இருக்குல்ல, அவங்களோட பேரை வந்து சொல்கிறாங்க. அந்த பேரை சொன்னதுமே அதை கேட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னுமே பரஞ்சோ பரஞ்சோதி வந்து அப்படியே கலங்கி போய் அதிர்ந்து போகிறாரு. இதில் பெரிய ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்தாண்ட அந்த அந்த ரூமில் அந்த பக்கத்து கண்ணாடி கதவுக்கு அந்தாண்ட இருந்து ஒருத்தவங்க கேட்குற மாதிரி அப்படியே ஒரு பிளர்ராக, அதாவது ஒரு மாதிரி முகத்தை வந்து கலங்கலாக காட்டுறாங்க. அது பார்க்கும்போதே நல்லா தெரியுது, சிவகாமியோட முகம் மாதிரி நல்லாவே தெரியுது. ஒருவேளை இந்த விஷயத்தை சிவகாமி கேட்டுட்டாங்க அப்படின்னா கதை அப்படியே வேற மாதிரி மாறிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏன்னா அந்த பொ குழந்தை யார் என்ன ஏதுன்னு தேடி பழி வாங்குறான் அப்படி இப்படிங்கிற மாதிரி போகுமா, இல்லை இந்த விஷயத்தை நம்மளே செஞ்சுட்டோமே, அதே ஏன்னா முத்துவோட மரணத்துக்கு இவங்க தானே காரணமாக இருந்தாங்க, அதை நினச்சி அவங்க வந்து கதற போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அப்படிலாம் வந்துருச்சுன்னா கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாக போயிடும். அதனால் சிவகாமி கேட்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் பரஞ்சோதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுமேவே பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஆனால் இப்போ இதில் பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, அந்த பையன் எங்கே இருக்கிறாரு என்ன ஏதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அது வந்து சின்ன தம்பி தான் அப்படின்னு சொல்லி தெரியறதுலாம் செம்ம பெரிய எமோஷனல். நம்மளாம் அப்படியே கடகடன்னு அழுவ வைக்க போகிறாங்க. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் தானே, இது தெலுங்கு தெலுங்கு வெர்ஷனில் வந்து இந்த serial பயங்கரமான மெகா ஹிட்டு ஹிட்டு சூப்பரான ஒரு serial கதை தான். ஆனால் அதை அப்படியே டிட்டோவாக எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி எடுத்திருக்காங்க. அது சம்மந்தமாலாம் நம்ம பேச வேணாம் இப்போ. ஆனால் இப்போதைக்கு பார்த்தோம்னா கதையில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.